Vijaya Gramathu Samayal பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆற்று மீனில் அவியலும் பொரிக்கிறதும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பொரிக்கிறதுக்கு மசாலா எல்லாம் போட்டு வச்சிடலாம். இதில் நான் நல்ல துண்டு மீனாக தான் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு எதுவுமே போட வேண்டாம். போடாமலே நம்ம அழகாக பொரிக்கலாம். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு பவுடர், தேவையான அளவுக்கு உப்பு. அடுத்தது நம்ம அரை ஸ்பூனு எண்ணெயில் ஊற்றிக்கலாம். அப்போ தான் மசாலா எல்லாம் அதில் நல்லா பிடிக்கும். நம்ம இனி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணிக்கூர் ஊற வச்சிடலாம். மீனில் தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லா மீன்லேயும் நல்லா மசாலா பவுடர் இப்படி படுற மாதிரி நல்லா விரசி வைங்க. நம்ம நல்ல மிளகா பவுடர் தான் நிறையா போட்டிருக்கோம். அது நல்லாயிருக்கும் பொரிக்கச்சில. அந்த அளவுக்கு நல்லா விரசியாச்சு. நம்ம இனி இது ஒரு அரை மணிக்கூர் அப்படியே ஊற வச்சிடலாம். அடுத்தது நம்ம மீனை பொரித்து எடுத்துடலாம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. கடாய் சூடானதும் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாம். அதில் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிடுங்க. ஏன்னா நம்ம அந்த எண்ணெயை நம்ம வேறு எதுக்கும் யூஸ் பண்ண போகிறதில்ல. இனி இது கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிட்டு நம்ம அரை மணிக்கூர் ஊற வச்சுருந்த மீனை அதில் எடுத்து போட்டுடலாம். இப்படி ஒவ்வொன்றா எடுத்து வைங்க. கீழே உள்ளது ஒரு 5 நிமிஷம் வேகட்டு, அப்புறம் நம்ம மாற்றி போட்டுக்கலாம். ஒரு மாற்றி மாற்றி போட்டுடுங்க. இது ஆற்று மீனுங்கிறனால கொஞ்சம் வேக டைம் ஆகும். மீன் நல்லா செவக்க பொரிஞ்சிருச்சு. ரொம்ப கறிய வேண்டாம், நான் பெரிய பீஸாக தான் போட்டிருக்கேன். அதனால் நல்லா வெந்துட்டு நம்ம இனி இதை எடுத்துடலாம். அதே மாதிரி நம்ம அடுத்த பீஸ் போலையும் போட்டுடலாம். அடுப்பை மீடியமாகவே வச்சுக்கிடுங்க.
இதுவும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. நம்ம இதையும் இனி எடுத்துடலாம். நம்ம இதில் எதுவும் ஸ்பெஷலான மசாலா எதுவுமே போடலை. நம்ம வெறும் மஞ்சள் பொடி, நல்ல மிளகா பொடி, வத்தல் பொடி இப்படி தான் போட்டிருக்கோம். ஆனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பண்ணி பாருங்கள் வீட்டில். மீன் பொரியல் ரெடி ஆகியாச்சு. அடுத்தது நம்ம மீன் அவியலுக்கு ரெடி பண்ணிடலாம். இது தலையில் உள்ள சைடில் உள்ள மீன்கள் தான் எல்லாம் எடுத்திருக்கேன். இந்த தலை சைடு, இந்த வால், துண்டெல்லாம் பொறிக்க எடுத்துட்டேன். இனி இதை எப்படி நம்ம மசாலா போட்டு அவிக்கலான்னு பார்க்கலாம். நம்ம மீன் அவியலுக்கு இனி மசாலா போட்டுடலாம். இதில் நான் 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் வத்தல் பொடி எடுத்திருக்கேன். இதில் 3 ஸ்பூன் மல்லிப்பொடி எடுத்திருக்கேன் நான். ஏன்னா நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றலை, அதனால் இதுதான் நம்ம குழம்புக்கு கட்டி கொடுக்கும். இதில் 6 மிளகா போட்டிருக்கேன். வெட்டவே இல்லை, வெட்டாமல் போடுறேன். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு தக்காளி பழம் எடுத்துக்கிடுங்க. நல்லா பழம்னா இப்படி கையை வச்சு நல்லா பிணைஞ்சிக்கிடுங்க, இல்லைன்னா கட் பண்ணி போட்டுடலாம். இந்த சென்டரில் இருக்க வெள்ளையை எடுத்துருங்க, அப்படியே கட் பண்ணி போட்டுடலாம். அடுத்தது ஒரு சின்ன லெமன் அளவுக்கு புளி நனைய போட்டு வச்சுருக்கேன். இதை நல்லா கரைச்சி இதில் ஊற்றிடலாம். நல்லா கையை வச்சு அரைச்சி ஊற்றிடலாம், ஏன்னா இதில் வேஸ்ட் ஒன்றும் இல்லை. இதை நம்ம இதுக்கு எவ்வளோ தண்ணி அதை ஊற்றிடலாம். இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது ரொம்ப சிம்பிளாக வச்சிடலாம், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி போதும், ஏன்னா இது வற்றி காஞ்சி நல்லா வரும். நம்ம இனி இதை அடுப்பில் வச்சிடலாம். நம்ம அடுப்பை ஆன் பண்ணி மண்சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ பார்க்குறதுக்கு தண்ணி மாதிரி தான் இருக்கும், ஆனால் கொதிச்சக்கப்புறம் நல்லா கட்டி ஆயிரும். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம என்ன அப்படியே மூடி வச்சிடலாம். ஏன்னா நம்ம இதில் தேங்காய் எதுவும் போடாததுனால உங்களுக்கு அப்படி தெரியும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ குழம்பு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ இனி இது ஓப்பன் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு வச்சிடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம இப்படி ஓப்பன்லேயே கொதிக்க விட்டுடலாம். அடுப்பை ஃபுல்லாகவே வச்சுக்கிடுங்க. பாருங்கள், 10 நிமிஷம் நல்லா ஓப்பன் பண்ணி வச்சு நம்ம வச்சுருந்தோம். அது நல்லா வத்த காஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம உப்பு போட்டுடலாம். ஃபஸ்ட்டே நம்ம உப்பு போட்டோம்னா நமக்கு அளவு தெரியாது. இந்த டைமில் நம்ம போட்டுட்டு லைட்டாக அந்த சட்டியை எடுத்து நம்ம அப்படி ஒரு கலக்கி வச்சிடலாம். பாருங்கள், மீன் அவியல் நல்லா ரெடி ஆகிடுச்சி. இல்லை பாருங்கள், மீன் எதுவுமே கரையலை. நம்ம ஆப்பையை ரொம்ப போட்டு கலக்குனோம்னா மீன் அவ்வளோ உடஞ்சி போயிடும். அதனால் இது உடையவே இல்லை. நம்ம இனி இதை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம மண்சட்டியில் வச்ச மீன் அவியலும் ரெடி ஆகியாச்சு. நம்ம இனி சாப்பிடக்கு ரெடி ஆயிடலாம். நம்ம சாப்பாடு எடுத்து வச்சாச்சு. நான் சிகப்பரிசி சாப்பாடு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இனி இதில் குழம்ப ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணி நிறையா தான் வச்சோம், அதனால ரொம்ப கட்டியாக இருக்குது. நம்ம இன்றைக்கி வச்ச மீன் அவியலும் ரெடி ஆகியாச்சு. மீன் பொரிக்கவும் செய்தாச்சு. நம்ம இது வீட்டில் இருக்க பவுடரே வச்சு தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸ்பெஷலாக எந்த மசாலாவும் போடலை. ஆனால் இந்த ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம சாப்பிட்டாலே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே வீட்டில் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து கிடைக்கும். வணக்கம்.